ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அழகிய கோவில். மல்லிகை தோட்டத்திலிருந்து சுயம்புவாக வெளிப்பட்ட அம்பிகை. தெற்கு நோக்கிய நுழைவாயில் கொண்ட ஆலயம் தேவார பாடல்களில் இடம்பெற்ற திருத்தலம். ராமலிங்க அடிகளார் பாடிய கோவில் இது. சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. திராவிட கட்டடக்கலையின் மாதிரி. இருநூற்றி எழுபத்தி ஐந்து தேவார திருத்தலங்களில் ஒன்று. ஐந்து பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்று. முனிவர்கள் ஒதுக்குப்புற காடுகளில் வாழ்ந்த சமயம் அது. ரிஷிகளும் முனிவர்களும் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிய காலம். கௌதம முனிவர் கார்கேய முனிவருடன் மல்லிகை தோட்டத்தில் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். முனிவர்களிடம் நித்ருவா பணிபுரிந்து கொண்டிருந்தார். நித்ருவா வேதிகை என்ற பெண்ணை மணமுடித்தார். இருவரும் பல வருடங்களாக ஒரு குழந்தைக்கு காத்திருந்தார்கள். இறுதியில் முனிவர்களிடம் குழந்தை வரம் கேட்டு சென்றார்கள். பார்வதி தேவியை கற்பரக்ஷாம்பிகையாக வழிபட்டால் உனக்கு குழந்தை கிட்டும் என்று சொல்லி அனுப்பினார்கள். வேதிகையும் அம்மனை வணங்கி பல பூஜைகளை செய்தாள். அவள் பிரார்த்தனையை கேட்டாள் அம்பிகை. வேதிகை கருவுற்றாள். சோழ நாட்டில் வெட்டாற்றின் தென்கரையில் நித்ருவர் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த மனைவியை வீட்டில் விட்டுவிட்டு வெளியே சென்றார் முனிவர். அந்த சமயத்தில் ஊர்துவ பாதர் என்ற முனிவர் வீட்டிற்கு உணவு கேட்டு வந்தார். அசதியில் படுத்திருந்த வேதிகை விரைந்து வர முடியாமல் மெதுவாக வந்து கதவை திறந்தாள். தான் யாஜகம் கேட்டும் வெளியே வராமல் தன்னை அவமதித்ததால் முனிவர் அவளுக்கு சாபத்தை கொடுத்தார். விரக்தியடைந்த வேதிகை சாப விமோச்சனம் கேட்டு அம்பிகையை நாடிச் சென்றாள். அகன்ற கருவை ஒரு குடத்துக்குள் வைத்து முழு குழந்தையாக உருவாகும் வரை காப்பாற்றினாள் அம்பிகை. குழந்தை ஜனித்ததும் காமதேனுவை வரவைத்து குழந்தைக்கு பாலூட்டினாள் அன்னை. அன்றிலிருந்து அந்த அன்னையை வேண்டினால் நலமுடன் குழந்தை பிறக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மலட்டுத்தன்மையை சரி செய்து குழந்தை பேறு கொடுத்து சுகப்பிரசவம் நடக்க செய்வாள் இந்த அம்பிகை என்பதுதான் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கருவறையில் உருவாகும் கருவை காக்கும் அம்பிகை. இயற்கை எழில் கொஞ்சம் இடத்தில் அமைந்திருக்கிறது இந்த திருக்கோவில். மக்களின் இதயத்தில் இடம் பிடித்த அம்பிகை. இந்த இடத்தில் சிவபெருமான் முல்லைவனநாதராகவும் பார்வதி தேவி கற்பரக்ஷாம்பிகையாகவும் அருள்பாலிக்கிறார்கள். பிரச்சனையற்ற பிரசவத்திற்கு பெண்கள் இந்த அம்பிகையை நாடி வருகிறார்கள். கற்பம் தரிப்பதில் சிக்கல் இருக்கிறதா? இந்த அம்பிகையின் திருப்பாதங்களில் சரணடையுங்கள். குழந்தை பிறந்த பிறகு பெற்றோர்கள் தங்கள் பொருத்தனைகளை வந்து நிறைவேற்றுகிறார்கள். துலாபாரத்தில் எடைக்கு எடை தானியங்கள், வெல்லத்தை காணிக்கையாக கொடுக்கிறார்கள். கிழக்கு பார்த்தபடி ராஜகோபுரம், வடக்கே வசந்த மண்டபம், முன்னால் கொடிமரம், பலிபீடம், நந்தி, புற்று மண்ணாலான சிவலிங்க திருமேனி. அதனால் மூலவருக்கு இங்கு அபிஷேகம் நடப்பதில்லை. சுயம்புவாக தோன்றிய கற்பக விநாயகர், சோமாஸ்கந்தர் தத்துவத்துடன் முருகன் வள்ளி தெய்வானையுடன் ஒரு தனி சன்னதியில் இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் முல்லைக்கொடி. எத்தனை செல்வங்கள் குவிந்து கிடந்தாலும் மழலை செல்வம் இல்லை என்றால் வாழ்க்கையே சூன்யமாகிவிடும். திருக்கருக்காவூர் கருக்காத்த நாயகி அம்மன் பக்தர்களுக்கு ஒரு அன்னையாகவே இருக்கிறாள். அம்பிகையின் திருப்பாதத்தில் வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும் நெய்யை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இரவில் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். கருவுற்ற பெண்கள் சுகப்பிரசவம் அடைய அம்பிகையின் அருள் பெற்ற விளக்கெண்ணெயை அடிவயிற்றில் தடவிக்கொள்வது வழக்கம். அம்பாள் சன்னதியில் இருக்கும் வாசல் படியை நெய்யால் மெழுகி கோலமிட்டு அர்ச்சனை செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும் என்று நம்புகிறார்கள். முல்லைவனநாதருக்கு புனுகுச் சட்டம் சாத்தி வழிபட்டால் தோல் நோய் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. தஞ்சை நகரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில், பாபநாசத்திலிருந்து தெற்கே சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில், கும்பகோணத்திலிருந்து தென்மேற்கு திசையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது திருக்கருக்காவூர் என்ற கிராமம். இங்கே ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் இறுதியில் நாம் சென்று நிற்பது அந்த தெய்வ சக்தியிடம்தானே. மனிதனால் கூடாதது தெய்வத்தால் கூடும். குழந்தை பாக்கியம் தரும் தலம் இது. இடது கையை இடுப்பில் வைத்த நிலையில் காட்சி தருகிறாள் அம்பிகை. சதுர்புஜ அம்பிகையாக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். வேதிகைக்கு ஏற்பட்ட கருச்சிதைவை இறைவன் மருத்துவம் பார்த்து காப்பாற்றியதால் இந்த இடத்திற்கு கருக்காவூர் என்ற பெயர் வந்தது. இந்தியாவின் முதன்மையான கருவுறுதல் தேவி இவள்தான். பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வழிபடும் பக்தர்களுக்கு அம்பிகை கண்டிப்பாக விடை கொடுக்கிறாள் என்பதுதான் இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சமயம் இருந்தால் இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கு அருள்பாலிக்கும் கர்ப்பரக்ஷாம்பிகையை வழிபட்டு அவளின் அருளாசி பெற்று செல்லுங்கள். நன்றி.